வணக்கம், Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பேர் சரண்யா சிவகுமார். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் தங்கச்சியோட தோட்டத்தில் வந்து கெடா வெட்டுறாங்க. கெடா வெட்டுறதுக்கு திரு பன்னீர் மாஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ நம்ம அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்குமா? பத்து கிலோ. ஆ அது அதான் நாலு கிலோ சார். அந்த மாதிரி தக்காளி கூட இருக்குமா? கூட ம் தண்ணி இருக்குது. அந்த மாதிரி தோட்டத்தில் இருக்குல்ல, தானியம் எடுத்துவா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தக்காளி சேர்த்துறாரு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ம் சரி.
இது பழம் பழம்.
தேவையான அளவு பூண்டு, அடுத்து இஞ்சி சேர்த்துக்கணும். ம் எல்லாம் தேவையான அளவு மிளகாய்த்தூள். நிறைய இடத்துல இருந்து வாசவி சேனல் பார்த்துட்டு மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து சமைச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக மாஸ்டர் வந்து சமைச்சு கொடுப்பாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. பிரியாணி பவுடர் வந்து சேர்த்துருக்கோம்.
தானியம் இருக்கு மாதிரி.
தேவையான மட்டன் சேர்த்துக்கிறோம். வேக வச்சு மட்டன் சேர்த்துக்கிறோம். மட்டன் வேக வச்சு அம்மா.
அம்மா இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம்
வீடியோ
எண்ணெயிலேயே நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும்.
நான் தட்டி கழுவிட்டு வந்தேன்.
அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியில நம்ம தயிர் சேர்த்திருக்கிறோம்.
ரைஸ் சேர்த்தாச்சு.
இப்போ நம்ம சேர்க்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் வேக வச்ச தண்ணி.
பிஸ்கட் சாப்பிட்றியா தம்பி? பிஸ்கட் சாப்பிட்றியா?
ஹாய்.
ஒரு மேரி
ஹாய் சொல்லு.
ஹாய்.
போன வாரம் இங்கே தான் அதுக்கு தான் வீடியோ எடுத்தோம். நீங்க எடுத்து நான் சொன்னேன்ல, அதை யூடியூப்காக எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. நீங்க எடுத்த வீடியோ
நான் என்ன பண்ணிட்டேன், இல்லாட்டி பிரியாணி பங்கு வாங்கிட்டு போயிருப்பேன்.
பிரியாணி, வறுவல், பைனாப்பிள் கேசரி எல்லாம் எங்க மாஸ்டர் தான் பண்ண வந்தாரு. எங்க
ஹாய்.
சாப்பிட சொல்லு சஞ்சு.
சஹன் சாப்பிடு. சஹன்
கிளாப் பண்ணு, ரெண்டு கையில பண்ணு.
விளையாடு.